அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, பலருக்கும் ஒரு நிறைவேறாத ஆசை கனவு என்னன்னா, மண் மனை வீடுன்னு இல்லாதவங்க எப்பதான் வீடு வாங்குவது, எப்பதான் சொந்த நிலம் வாங்குவதுன்னு ஒரு ஏக்கமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஏக்கம் தீர்வதற்கான ஒரு சிறந்த பரிகார தலத்தை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த ஆலயத்துக்கு சென்று வழிபட்டாலே 3 மாதங்கள்ல உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறுங்க. அந்த வழிபாட்டு முறை என்னன்னு தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையில உங்க ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். பலருடைய நீண்ட நாள் ஒரு ஆசைனா சொந்த வீடு நிலம் வாங்குவதுதான். அப்படிப்பட்ட ஒரு பரிகார தலமாக இருக்கக்கூடிய இந்த பூமிநாதர் கோவில்ல செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டு முறை தான் என்னன்னு பார்க்க போறோம். மண் மனை வீடு இல்லாதவங்க தங்கள் பிரார்த்தனை நிறைவேற இங்கு வந்து பூமிக்கே நாதனாக விளங்குபவனே, என்னுடைய பிரார்த்தனை மனதில் உள்ளதே மலையாக உன்கிட்ட சாத்திட்டேன் என சொல்லிட்டு 3 அமாவாசை தினங்கள்ல பிறந்த 3 கிழமையிலோ 3 பௌர்ணமி நாளோ இல்ல பிறந்த 3 தேதியில நீங்க வந்து வழிபட்டு பாருங்க. இந்த நாளை வழிபடும் போது பார்த்தீங்கன்னா 2 தேங்காய், 2 வாழைப்பழம், 2 மாலைன்னு வெற்றிலை பாக்கோடு மனதில் ஆசையை மாலையாக தொடுத்து சுவாமிக்கு நீங்க அர்ச்சனை செய்துட்டு பார்த்தீங்கன்னா கோயில் பிரகாரத்தை 16 முறை வலம் வந்து வழிபடணும். தங்கள் பிரார்த்தனையை நிறைவேறியுடன் சுவாமி அம்மாளுக்கு நீங்க 8 விதமான அபிஷேகங்களை செய்து வழிபாடு செய்யணுங்க. 10 பேருக்கு இந்த நாள அன்னதானமும் செய்திடணும். இந்த முறையில நீங்க வழிபட்டாலே போதுங்க. தொடர்ந்து 3 மாதத்துக்குள்ள உங்களுடைய சொந்த வீடு மனை நிலம்னு எதுவாக இருந்தாலும் அந்த பூமிநாதனுடைய அருளால நிச்சயம் நிறைவேறும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தினுடைய சிறப்புகள் என்னன்னு நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா நிறைவேறாத ஆசை மட்டும் இல்லைங்க, அந்த ஆசையில பல பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனையும் தடைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு ஆலயமாகவும் அமைந்திருக்குங்க. பூமி தொடர்பான அனைத்து விதமான குறைபாடுகளிலிருந்தும் தோஷங்களிலிருந்து நிவர்த்தி அளிக்கக்கூடிய தலம் தாங்க இந்த மணச்சநல்லூர் பூமிநாத சுவாமி திருக்கோவிலுங்க. திருச்சி மாவட்டத்துல பார்த்தீங்கன்னா மண்ணச்சநல்லூர்ல அமைந்துள்ள அருள்மிகு அறம்வளர்த்த நாயகி உடனுறை பூமிநாத சுவாமி திருக்கோயில் தாங்க. பூமி சம்மந்தமான அனைத்து விதமான குறைபாடுகளிலிருந்து நிவர்த்தி அளிக்கக்கூடிய சிறந்த பரிகார தலமாக இருக்கு. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா திருச்சி மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 21 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஒரு ஆலயம் அமைந்திருக்கு. அரிசி அரவை ஆலைகளுக்கு பிரசித்தி பெற்றதாங்க இந்த ஊருமே. கொள்ளிட ஆற்றுல பெருவெள்ளம் ஏற்பட்ட போது இந்த பகுதியில் இருந்த மண்ணை கொண்டு சென்று அணைப்பு ஏற்படுத்தியதால இந்த ஊரின் பெயரும் மண் அணைத்த நல்லூர்னு இருந்திருக்கு. பின்னாலதான் மண்ணச்சநல்லூர்னு மாறியதாகவும் சொல்லுவாங்க. இங்கு பார்த்தீங்கன்னா வீடோ மனையோ நிலமோ பிரச்சனை இல்லாம அமைய வீடுன்னு வீடு கட்டக்கூடிய யோகத்தையும் வீட்டு எண் யோகம்னு வீடு மனை நிலம் விற்க யோகம், பூமி தோஷம், பில்லி சூனியம், ஏவல், எந்திரம் தந்திரம் மந்திரம் தோஷன்னு தென்மூலை உயரம் வடமூலை உயரம், சொத்து பாகப்பிரிவினை, ஜென்ம சாப தோஷம், வாஸ்து தோஷம், வீடு மனை நிலம் வாங்கக்கூடிய யோகம், பழைய வீடு புதுப்பிக்கக்கூடிய யோகம், வீடு கந்திஷ்டி தோஷன்னு 16 முக்கிய தோஷங்களையும் இந்த கோவில்ல பூமிநாத சுவாமி நீக்குவதாக மாமுனிவர் அகத்தியர் பத்தினா ஓலைச்சுவட்டியில இந்த கோவில்ல குறிப்பிட்டிருக்காரு. உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் பிரச்சனைகள் அனைத்துமே ஒட்டுமொத்தமாக நீக்கி யோகமான வீடு மனை நிலம் அமைய இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டு வாருங்க. சுவாமி அம்மனை வழிபட்டா உங்களுக்கான பலன் அனைத்தும் நீங்க பெறலாங்க. இங்கு பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை நோக்கி அமைந்திருக்கக்கூடிய லிங்க திருமேனியில பூமிநாத சுவாமி கிழக்கு நோக்கி எழுந்தருளிருக்காரு. பூமி வாஸ்து சம்பந்தமான 16 விதமான தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய தலம் தாங்க இது. இங்கு தோஷங்கள் நீங்க சில வரைமுறைகளோடு கோவில வழிபடணும். அது என்ன வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா மண் வழிபாட்டு முறை தான். பத்திரதாரர்கள் ரத்த சம்மந்தம் உடையவங்கள்னு தங்கள் வாங்க விற்க விரும்பக்கூடிய வீடு நிலம் மனைன்னு உள்ள இடத்திலிருந்து வடகிழக்கு மூலையிலிருந்து 3 கைப்பிடி அளவு மண் புது மஞ்சள் துணியில மூடிய எடுத்து வாங்க இந்த ஆலயத்திற்கு. இங்கு கொண்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய், 2 வாழைப்பழங்கள், 2 மாலைகள், வெற்றிலை பாக்கு தட்சிணையுடைய சுவாமிக்கு அர்ச்சனை செய்துட்டு படைக்கணும். மண்ணையும் மனதையும் இறைவனிடம் ஒப்படைத்துடு உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற வேண்டும்னு நீங்க பிரார்த்தனை செய்திடுங்க. இந்த கோவில்ல பார்த்தீங்கன்னா குறுக்காலால் அர்ச்சனை செய்யப்பட்ட பின்னர் பிரகாரத்தை வலம் வந்து கொடுக்கக்கூடிய மண்ணை தல விருட்சமான வில்வ மரத்தடியில குலதெய்வத்தை மனதில் வேண்டிக் கொண்டு இடணும். இரண்டாவது முறையாக பிரகாரத்தை வலம் வந்துட்டு தல விருட்சமான வன்னி மரத்தடியில குலதெய்வத்தை வணங்கிட்டு தங்கள் வேண்டுதலை மனதுக்குள்ள சொல்லிக்கொண்டு வன்னி மரத்தடியிலே குலதெய்வத்தை வணங்கிட்டு உங்க வேண்டுதலை மனதுக்குள்ள சொல்லி நீங்க போட்டுடுங்க. புது மஞ்சள் துணியில முடித்து கொள்ளுங்க இந்த கைப்பிடி மண்ணை. மூன்றாவது முறையாக பிரகாரத்தை வலம் வந்துடுங்க. முதல் முறை கோயில பிரகாரத்தை வலம் வரும்போது பிரம்மா, இரண்டாவது முறை பார்த்தீங்கன்னா விஷ்ணுன்னு, மூன்றாவது முறை பார்த்தீங்கன்னா சிவனினுடைய பரிபூர்ண அருளும் உங்களுக்கு கிடைத்திடுங்க. இங்கு நவகிரகங்கள்ல 9 முறை வலம் வந்துட்டு கம்பத்தடியில வணங்கி வன்னி மரத்தடியில எடுத்த மண் முடிப்போடு வீட்டுக்கு சென்று பூஜை அறையில வச்சிடுங்க. இந்த மண் முடிப்பை பார்த்தீங்கன்னா புதன் இல்லது குரு ஓரை நேரத்துல வீட்டின் மனையின் நிலத்துல வடகிழக்கு மூலையில பூமியில போட்டு சூடேற்றி சூடமேற்றி வழிபடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா புது மஞ்சள் துணியில 5 நாணயத்தை வைத்து முடி போட்டு பூஜை அறையில வச்சிடுங்க. தங்கள் நினைத்த காரியம் நிறைவேறியதும் இந்த 5 நாணயம் உங்க இருக்கக்கூடிய மஞ்சள் துணி முடிப்புடன் அருள்மிகு அறம்வளர்த்த நாயகியை உடனுறை பூமிநாத சுவாமி திருக்கோயிலுக்கு வந்து முடி காணிக்கையை நீங்க செலுத்திடுங்க. குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா 3 மாதங்கள் முதல் 5 மாதங்களுக்குள்ள பூமி சம்பந்தமான தோஷங்கள் நீங்கிடும். தங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் கை கொடுங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா மண் வழிபாட்டு முறை செய்து பலன் பெற்றவர்களுடைய நம்பிக்கையாக சொல்லக்கூடிய ஒரு பரிகார வழிபாட்டு முறைங்க. இந்த பரிகாரத்தை பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கும் நல்ல விதமான பலன் அமையும். இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா மகா மண்டபம் நுழைவாயில்ல வலது புறத்துல தனி சன்னதியில அறம்வளர்த்த நாயகி தர்மவர்தினி தென் திசை நோக்கி அருள்பாலிப்பா. இந்த அன்னையின் முன்பே மகாமேரு பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. வெள்ளிக்கிழமை தோறும் இங்கு பார்த்தீங்கன்னா மாலை நேரத்துல 6:30 தொடங்கி இரவு 8 மணி வரை இந்த சன்னதி முன்னாடி 8 குத்து விளக்குகளோடு நடைபெறக்கூடிய லலிதா சகஸ்ரநாமத்துல பங்கேற்கக்கூடிய பெண்கள் பார்த்தீங்கன்னா 1008 முறை உச்சரித்து குங்குமம் அர்ச்சனை செய்து வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமண பாக்கியம், குழந்தை பேரும் உண்டாகும். அதற்கான பலனும் நீங்கள் பெறலாம். மேலும் இந்த கோவிலை கிழக்கு திசை நோக்கி அமைந்திருக்கக்கூடிய ராஜகோபுரத்தை நீங்கள் கடந்தீங்கன்னா கொடிமர விநாயகரும் நத்திய பெருமாளும் காட்சியளிப்பாங்க. தொடர்ந்து கொடிமர பலிபீடமும் இருக்குதுங்க. கொடிமரத்தின் வடகிழக்கு பார்த்தீங்கன்னா மூலையில நவகிரகங்கள் இருக்கு. இங்கு சூரியன் நடுநயமாக இருப்பாரு. மற்ற கிரகங்கள் சூரியன் பார்த்த நிலையில தான் இருக்கும். மகா மண்டப நுழைவாயில இடதுபுறமாக பார்த்தீங்கன்னா விநாயகரும் வலதுபுறத்துல முருகனும் காட்சியளிப்பாங்க. இதை தாண்டி உள்ளே போனீங்கன்னா வலதுபுறத்துல அறமலத்த நாயகியும் மகா மண்டபத்தின் கிழக்கு திசையில கால பைரவரும் சந்திரன் நுழைவாயில துவார பாலகர்களும் எழுந்திருப்பாங்க. மற்ற மண்டபத்தை தொடர்ந்து நீங்க கருவறையில சுவாமி பூமிநாத சுவாமியை காட்சியளிப்பாரு. இங்கு இறைவனுடைய தேவ கோட்டத்துல தென்புறத்துல நால்வழி காட்டிய நல்வர் சன்னதி திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தர், மாணிக்கவாசகர் திருமேனிகளும் இருக்கு. அவங்களுக்கு குரு பூஜை நட்சத்திரங்களும் குறிப்பிடப்பட்டிருக்கு. இங்கு பிரகாரத்திலேயே தட்சிணாமூர்த்தி கலந்திருக்காரு. இதைத் தொடர்ந்து திருக்கோவிலில் பார்த்தீங்கன்னா விநாயகர், காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி, வள்ளி தேவசேனா சுப்பிரமணியர்னு காட்சியளிக்கிறாங்க. இந்த கோவிலில் மற்ற திருத்தலங்கள் காட்டிலும் இந்த கோவில் தனி சிறப்பு. ஏன்னா இங்கு வன்னி மரம், வில்வ மரம்னு 2 தல விருட்சங்கள் அமைந்திருக்கு. பூமி சம்பந்தமான தோஷங்களை நீக்குவதற்கு மண் வழிபாட்டு முறையில இந்த தல விருட்சம் முக்கியமான இடத்தை பெறுதுங்க. கோயில மார்கழி மாதத்துல நடத்தக்கூடிய மகா ருத்ரயாகத்தின் போது பயன்படுத்தக்கூடிய மூலிகைகள், தானியங்கள், சாம்பல் இங்கு தான் கொட்டப்படுதான். இங்கு பார்த்தீங்கன்னா நவகிரகங்களின் சிறப்பானதாக அமைந்திருக்கு. அனைத்து கிரகங்களே சூரியனை பார்த்து தான் இருக்குது. சூரிய பகவான் சனியை பார்த்தவாறு இருப்பாரு. ராகு கேது கிரகங்கள் முழு உருவ அமைப்போடு இங்கு அமைந்திருக்கு. மற்ற கிரகங்களை காட்டிலும் சனி பகவான் சற்று உயரத்தோடு எழுந்தருளி பொங்கு சனீஸ்வரராக இங்கு காட்சி கொடுக்கிறாரு. செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா கையில கதாயுதத்தோடு எழுந்தருளி அனைத்து சத்ருக்களையும் மண் சம்பந்தப்பட்ட பயங்களை நீக்குபவராகவும் குரு பகவான் ஞான முத்திரையோடு இங்கு காட்சியளிப்பாரு. இங்கு சிறப்பான திருவிழாக்கள்னு பார்த்தீங்கன்னா வைகாசி விசாக திருவிழா 10 நாட்கள் சிறப்பாக நடத்துறாங்க. ஒவ்வொரு நாளும் காலை மாலைன்னு சுவாமி அம்மன் வாகனங்களை எழுந்தருளி காட்சியளிக்குது. இதுல பஞ்சமூர்த்திகள் புறப்பாடு தாங்க விசேஷம். மார்கழி மாத முதல் ஞாயிற்றுக்கிழமையில மகா ருத்ரயாக இங்கு நடத்துறாங்க. உலக நன்மைக்காகவும் அனைத்து சௌந்தரியங்களும் கிடைக்க வேண்டியும் இயற்கை செழிக்கவும் அனைத்து ஜீவராசிகளும் பசி பட்டினி இல்லாம வாழவும் இங்கு யாகம் நடத்தப்படுது. 1008 மூலிகைகளும் தானியங்களை கொண்டு மிகப்பெரிய அளவுல இந்த மகா ருத்ர யாகம் நடத்தும் போது கலந்து கொள்வது சிறப்பான பலனை பெறலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வேல் இருக்க பயமேன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you viewers.